வணக்கம். தேர்தல் பிரச்சாரத்திற்கு நடுவே திடீரென இன்றைய தினம் சென்னை வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக எங்கு சென்றார் தெரியுமா? அதிர்ந்து போன பாஜக மற்றும் அதிமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி தேர்தலுக்கு இன்னும் 2 வாரங்கள் மட்டுமே இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்து வருகிறார். கடந்த ஒரு வாரமாகவே பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் stalin அவர்கள் இரவு பகல் பாராமல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதாவது காலையில் நடைபயிற்சி மேற்கொண்டவாறு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வரும் stalin அவர்கள் மாலையில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிமுக மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்து வாக்கு சேகரித்து வருகிறார். இதற்கிடையே ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 2 நாளுக்கு ஒருமுறை மீண்டும் சென்னைக்கு திரும்புகிறார். அந்த ஒரு நாள் ஓய்வெடுப்பதற்காக சென்னை வரும் stalin அவர்கள் மீண்டும் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நேற்றைய தினம் ஈரோடு, நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொண்ட stalin அவர்கள் இன்றைய தினம் சென்னை திரும்பினார். சென்னை திரும்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் ஓய்வெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென நேராக சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வண்டியை விட்டுள்ளார். அதாவது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைமை சார்பாக தேர்தல் வாரம் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அதன்படி தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இன்றைய தினம் சென்னை திரும்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள தலைமை கழக வாரும் அலுவலகத்திற்கு சென்று தேர்தல் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தேர்தல் பணிகள் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அனைவரும் சரியாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பன குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்த பொறுப்பாளர்களிடம் கேட்டறிந்தார். 70 வயதிலும் தொடர்ந்து ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலை பார்த்து அதிமுக மற்றும் பாஜக கட்சியினரே அதிர்ந்து போயுள்ளனர். இந்த முறை எப்படியாவது Modi அவர்கள் தலைமையிலான மத்திய பாஜக அரசை அகற்றிவிட வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து ஓய்வில்லாமல் வேலை பார்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சென்று காலையிலிருந்து இரவு வரை தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வு என்று அறிவிக்கப்பட்ட நாளில் கூட இதுபோன்று ஓய்வெடுக்காமல் கட்சி பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.